ஓம் பஞ்சாட்சர மந்திரத்தில் உள்ள தியான ஸ்லோகத்தை சொல்லி இறைவனை வந்து நம்ம மனசுல கொண்டு வரோம். ஓம் மூலே கல்பத்ருமஸ்ய திருத கனகநிபம் சாரு பத்மாசனஸ்தம் வாமாங்காரூட கௌரி நிபிட குஜபரா போக காட்டோபகூடம் சர்வாலங்காரயுக்தம் வரபரசுமிருகா பீதிஹஸ்தம் திரிநேத்திரம் வந்தே பாலேந்து மௌலிம் கஜவதன குஹா ஸ்பிருஷ்டபார்ஸ்வம் மகேசம். ஓம் சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சபக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரஞ்ச கட்கம் பரசுமபயதம் தட்சபாகே வகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டாம் வரடமர்யுதம் சாங்குசம் வாமபாகே நானா நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீஷம் நமாமி. இப்போ நம்ம ஸ்ரீருத்ரத்தில் இருக்கக்கூடிய நம்ம தீபாராதன சமயத்துல நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்ன நம்ம இந்த இதை வந்து நம்ம முதல்ல பண்ணியிருக்கோம். இதை நீங்க கேட்டுக்கணும். தினம் தியான ஸ்லோகமாகவும் இதை சொல்லலாம். ஓம் ஸ்ரீருத்ரத்துல உள்ளது இது. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. யாருக்கெல்லாம் பஞ்சாட்சர மந்திரம் உபதேசம் இருக்கோ அவ வந்து நீங்க ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லிக்கோங்க மனசுல. ஏன்னா இப்ப சிவ கவச்சம் நம்ம ஆரம்பிக்க போறோம். சிவ கவச்சம் நான் சொல்லியிருக்கேன், இருக்கிற கவச்சத்திலேயே ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நமக்கு ஏற்படக்கூடிய ஆதி வியாதி அப்டக்கிள்ஸ் எல்லாத்துலேயும் நம்மளை கொண்டு வந்துடும். நீங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டு வர்றப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மொதல் பத்து நாள்லயே அந்த வித்தியாசம் தெரியும். நம்ம என்ன மருந்து சாப்பிட்டாலும் ரோகம் தீரலையே, இதுக்கு என்ன வழி வழி அப்படின்னு நமக்கோ நம்ம குடும்பத்தாருக்கோ யோசிப்போம். சிவகவச்சம் வந்து நீங்க சொல்லி சொல்லி அது சொல்லி முடிச்சோன்னா அந்த விபூதியை வந்து யார் அஃபெக்டட் பார்ட்டியோ அவளுக்கு நீங்க இட்டுண்டே வந்தேன்னா அதுல வந்து நல்ல ஒரு வித்தியாசம் கிடைக்கும். நல்ல ஒரு வித்தியாசமான உடம்புடைய பழைய ஆரோக்கியம் கிடைக்கும். அது வந்து நம்ம அனுபவபூர்வமாக நம்ம அனுபவிச்சதுனால சொல்றோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து சிவகவச்சம் சொல்லி முடிச்சோன்னா டெய்லி அதை வந்து நம்முடைய யூடியூப்லயும் சிவகவச்சம்னு தனியா சொல்லியிருக்கோம். இப்ப பிராக்டிஸ் கிளாஸ்லயும் ரெண்டு மூணு ரெக்கார்டிங் சொல்லியிருக்கோம். இதுல எது வேணும்னாலும் நீங்க கேட்டுக்கலாம். ஓம் இப்ப பதினஞ்சாவது ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிக்கிறோம். போன தடவை பதினஞ்சா முடிச்சோம்.
பாயா ஸ்ருதி மே ஸ்ருதிகீத கீர்த்திஹி கபோலமவ்யாத் சததம் கபாலீ வக்த்ரம் சதா ரக்ஷது பஞ்சவக்த்ரோ ஜிஹ்வாம் சதா ரக்ஷது வேதஜிஹ்வஹ. கண்டம் கிரீஷோ வது நீலகண்டஹ பாணித்வயம் பாது பினாகபாணிஹ தோர்மூலம் அவ்யான் மம தர்ம பாஹுஹ வக்ஷஸ்தலம் தக்ஷமகாந்த கோவ்யாத் மமோதரம் பாது கிரீந்திரதன்வா மத்யம் மமாவ்யான் மதனாந்தகாரி ஹேரம்பதாதோ மம பாதுநாபிம் பாயாத் கடிம் தூர்ஜடிரீஸ்வரோ மே. இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியதை நான் ஆட் பண்ண சொன்ன மந்திரம் வருது. ஸ்மராரி அவ்யான் மம குஹ்ய தேசம் பிருஷ்டம் சதா ரக்ஷது பார்வதி சஹா. சோ இது வந்து பதினெட்டாவது ஸ்லோகமா மாறிடும். அடுத்தது ஊருத்வயம் பாது குபேரமித்ரோ ஜானுத்வயம் மே ஜகதீஸ்வரோ வியாத் ஜங்காயுகம் புங்கவகேதுரவ்யாத் பாதௌ மமாவ்யாத் சுரவந்தியபாதஹ. மகேஸ்வரः பாது தினாதியாமே மாம் மத்யயாமே வதுவாமதேவः த்ரிலோச்சனः பாது த்ரிதீயயாமே விருஷத்வஜः பாது தினாந்தியயாமே பாயான்னிசாதௌ சசிசேகரோ மாம் கங்காதரோ ரக்ஷது மாம் நிஷீதே கௌரீः பதிः பாது நிஷாவசானே மிருத்யுஞ்சயோ ரக்ஷது சர்வகாலம். அந்தஸ்திதம் ரக்ஷது சம்ஹரோ மாம். படிக்கிறப்போ அந்தஸ்திதம் ரக்ஷது சங்கரோ மாம் தானு சதா பாது பகிஸ்திதம் மாம் ததந்தரே பாது பதிः பசூனாம் சதா சிவோ ரக்ஷது மாம் சமந்தாத். திஷ்டந்தமவ்யாத் புவனைகநாதஹ பாயாத் விரஜந்தம் பிரமதாதிநாதஹ வேதாந்த வது மாம் நிஷன்னம் மாமவ்யயः பாது சிவசயானம். மார்கேஷு மாம் ரக்ஷது நீலகண்டஹ சைலாதிதுர்கேஷு புரத்ரயாரிஹி அரண்யவாசாதி மகாப்ரவாசே பாயான் மிருகவ்யாத உதார சக்திஹி. கல்பாந்தகாலோக்ரபடு பிரபோ பிரகோபஹ கல்பாந்தகாலோக்ரபடு பிரபோகபஹ. அந்த இஸ் வந்திருக்கிறது வந்து இங்க கோபகான்னு முடியும். படு பிரகோபஹ புட்டாட்டஹாசோச்சலிதாண்டகோசக கோராரிசேனார்ணவ துர்நிவார மகாபயாத் ரக்ஷது வீரபத்ரஹ. பத்யஸ்வமாதங்கரதாவரூதினி சகஸ்ரலக்ஷாயுத கோடிபீஷணம் அக்ஷௌஹிணீனாம் சதமாததாயினாம் சிந்தியான் மிருடோ கோர கடாரதாரயா நிகந்துதஸ்யு.
மாமா டவுட் என்ன மாமா? கடாரா கடாராவா மாமா?
மா டவுட்டுக்கு அப்புறம் லாஸ்ட்ல கேளுங்கம்மா ப்ளீஸ்.
ஓகே மாமா.
சிந்தியான் மிருடோ கோர கடாரதாரயா நிகந்து தஸ்யுன் பிரளயானலார்ச்சிஹி ஜ்வலத்ரிசூலம் திரிபுராந்தகஸ்ய சார்தூலசிம்ஹக்ஷ விருகாதிஹிம்ஸ்ரான் சம்ஸ்த்ராயத் சம்ஸ்த்ராசயத் வீஷதனு பினாகஹ. இப்ப அடுத்து வரக்கூடிய மந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஆத்துல யாராவது ரொம்ப வியாதியா இருக்கா, காரணம் தெரியாத வியாதி, என்ன பேருன்னே தெரியாத வியாதியா இருக்கா, அதுக்கு விமோசனம் இல்லை அப்படின்னா இந்த துஸ்வப்ன, அது மாத்திரம் இல்லை, நம்ம ஒரு ஆத்துல போய் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுறது, ஹோட்டல்ல சாப்பிட வேண்டி வந்துடுறது, ஒரு நம்ம மரணம் மாறி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வந்துடுறோம், நெகட்டிவ் வேவ்ஸ் நிறைய நம்மள்கிட்ட வந்துடுறது நமக்கு ஃபீல் பண்ண. ஏன்னா வந்தவொடனே தெரியும் நமக்கு ஒரு அசதி இருக்கும். அந்த அசதியிலேருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா இது ஒரு துஸ்வப்ன. நீங்க அதுல பார்த்தேன்னா தெரியும் எல்லாமே தூ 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 தூன்னு வரும். அதை சொல்லி நம்ம மூணு தரம் சொல்லி, ஏன்னா அதுலேயே மூணு தடவையும் தான் போட்டிருப்பான், மூணு தரம் அதை வந்து சொல்லணும் அப்படின்னு. அதை நம்ம பன்னெண்டு தரம் சொல்லலாம், பதினாறு தரம் சொல்லலாம், அது அவாவாளுடைய சௌகரியம், அவாவாளுக்கு வேண்டிய மாதிரி சொல்ல. ரொம்ப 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 எஃபெக்டிவான மந்திரம். துஸ்வப்ன துஸ்ஸகுண துர்கதீர்தௌர்மனஸ்ய துர்பிக்ஷ துர்வ்யசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாத தாப விஷபீதி மசத் கிரகார்த்திம் வியாதீம்ச்ச நாசயது மே ஜகதாமதீசஹ. பிராக்கெட்ல மூணு தடவைன்னு போட்டுக்கோங்க. நீங்க சொல்றப்போ மூணு தடவை சொல்லணும். இது மறுபடியும் நான் சொல்றேன். துஸ்வப்ன துஸ்ஸகுண துர்கதீர்தௌர்மனஸ்ய துர்பிக்ஷ துர்வ்யசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாத தாப விஷபீதிமசத்கிரகார்த்திம் வியாதீம்ச்ச நாசயது மே ஜகதாமதீசஹ. மூணாவது தரம். துஸ்வப்ன துஸ்ஸகுண துர்கதீர்தௌர்மனஸ்ய துர்பிக்ஷ துர்வ்யசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாத தாப விஷபீதிமசத்கிரகார்த்திம் வியாதீம்ச்ச நாசயது மே ஜகதாமதீசஹ. நம்ம நல்ல ஆரோக்கியமாவே இருக்கோம், நம்ம ஆத்துல எல்லாமே நன்னா இருந்தாலும் இதை நாம சொல்லி நம்ம ஆத்துல திருஷ்டி சுத்தி போடுவோம் பாருங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தை நம்மளுடைய பெரியவா நமக்கு இதை சுத்தி போட்டுக்கலாம். இது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம ஆத்துக்குள்ள வராத மாதிரி தடுக்கும். Hundred percent guarantee. இதை ஏன்னா அதுல எல்லாமே பாருங்க, துஸ்வப்ன ஒரு கனவு கெட்ட கனவா இருந்தா, துஸ் சகுனம் ஏதோ ஒரு சகுனம் நமக்கு வந்து சரியா இல்லை, பழம்பரப்பா சொல்லுவாரே நிறைய சகுனம், இதையெல்லாம் நீ எதையுமே மைண்ட் பண்ண வேண்டாம். இதை சொல்லிட்டு நீ கிளம்பலாம், இல்ல போயிட்டு வந்துட்டு சொல்லலாம். நிறைய இருக்கும். அதே மாதிரி துர்பிக்ஷ, எங்கேயோ ஒரு இடத்துல ஹோட்டல்ல போய் சாப்பிட வேண்டி வந்தது நடுவுல, அது என்ன அவன் மென்டாலிட்டியில அவன் சமைச்சிருப்பான்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய இருக்கு. கனவுலிருந்து நம்மளுடைய நடைமுறையிலிருந்து நம்மளுடைய எதிரிகளுடைய அந்த தாக்குதல்லேருந்து தாப்பி எல்லாத்துக்கும் அர்த்தம் நம்ம வந்து பின்னாடி ஒரு கிளாஸ்ல சொல்லலாம் மொத்தமா. இப்ப வந்து சாண்டிங்ல தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். அதனால இந்த இதோட நிறுத்திட்டு நம்ம வந்து உங்களுக்கு இன்னொரு தரம் சொல்றப்போ நீங்க எந்தெந்த வரியில சந்தேகம் கேட்கிறீங்களோ அதை நான் நிறுத்தி நிறுத்தி சொல்ல முடியும். ஏன்னா நான் ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுவேன். ரெண்டாவது தரம் நான் சொல்றப்போ உங்களுக்காகவே சொல்றதுதான். ஒரு மாமி கேட்டாலே அந்த மாதிரி டவுட்டு கேட்கறதா இருந்தால் அதுல நீங்க தாராளமா அந்த ஸ்லோகம் முடிஞ்சோன்னு ஸ்டாப் பண்ணலாம். அதை திருப்பியும் சொல்லுவேன் நான். ஸோ அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா அந்த முப்பதாவது ஸ்லோகத்துக்கு இருக்கிறது நம்ம மறுபடியும் பார்க்கலாம். Thank you.